அன்பார்ந்த பந்தயங்கள் அரசிய பெருமக்களே, தஞ்சை மாவட்டம் பேராவூரணி வட்டம் பொன்னாங்கண்ணி காடு ஸ்ரீ அடைக்கலம் காத்த ஐயனார் கோயில் வருடாந்திர அபிஷேக விழாவை முன்னிட்டு ஸ்ரீ அடைக்கலங்காத்த ஐயனார் குரூப்ஸ் மற்றும் வள்ளுவர் நற்பணி மன்றம் நடத்தும் மாபெரும் மாட்டு வண்டி குதிரை வண்டி எல்கை பந்தயம் நாள் தை பத்தொன்பது ஒன்னு ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை நாளை காலை பேராவூரணி ஆவணரோடு உண்டியல் பஸ் ஸ்டாப் அருகில் சிறப்போடு நடைபெற இருக்கிறது. இந்த பந்தய விழாவை தலைமையேற்று சிறப்பிக்க இருப்பது பேராவூரணியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் திரு என் அசோக்குமார் அவர்களும், சிறப்பு விருந்தினராக பங்கேற்று கொடியசைத்து பந்தயத்தை துவக்கி வைப்பவர் தமிழக பிற்படுத்தப்பட்டோர் சீர்மரபினர் நலத்துறை அமைச்சர் மாண்புமிகு சிவ V N Meyyanathan M C A அவர்களும் சிறப்பிக்க இருக்கிறார்கள். மாட்டு வண்டி பந்தயம், ஒரு செட்டு குதிரை வண்டி பந்தயம். காலை ஆறு மணிக்கு பெரிய மாடு, காலை ஏழு மணிக்கெல்லாம் நடுமாடு, காலை எட்டு மணிக்கு பூஞ்சிட்டு மாடு, காலை சரியா ஒன்பது மணிக்கெல்லாம் நடுக்குதிரைக்கான வண்டி பந்தயம். இந்த பந்தய விழாவை தலைமையேற்று எங்களுக்கு சிறப்போடு இந்த பந்தய விழாவை நடக்க ஒத்துழைப்பளித்து சிறப்போடு எங்களுக்கு வழிகாட்டுதலாக நின்று சிறப்பிக்க இருப்பது தஞ்சை தெற்கு மாவட்ட தலைவர் புனல்வாசல் திரு ஆர் வேம்பையன் அவர்கள் சிறப்பிக்க இருக்கிறார்கள். மேலும் இந்த பந்தயத்தை சிறப்போடு நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் திரு ஆர் ஏ எம் தனவேந்தன் மற்றும் திரு உழவன் எம் புவனேஸ்வரன் எம்ஏ எம்பில் தஞ்சை தெற்கு மாவட்ட செய்தி தொடர்பாளர், அனைத்து மாவட்ட பந்தய மாட்டு வண்டி உரிமையாளர்கள், சாரதிகள், துணை சாரதிகள், பந்தய ரசிகர்கள், பந்தய ஆர்வலர்கள், பொன்-காடு கிராமத்தார்கள், மாவடுகுறிச்சி கிராமத்தார்கள், செங்கமங்கலம் கிராமத்தார்கள், அம்மையாண்டி கிராமத்தார்கள், வீரராகவபுரம் கிராமத்தார்கள், கரம்பக்காடு கிராமத்தார்கள் மற்றும் பொதுமக்கள் அனைவரும் வருக வருக என அன்போடு அழைப்பது ஸ்ரீ அடைக்கலங்காத்த ஐயனார் குரூப்ஸ், வள்ளுவர் மன்றம், வ உ சி இளைஞர் மன்றம், rolling Mulveli groups, new friends groups மற்றும் பொன்னாங்கண்ணிக்காடு கிராமத்தார்கள்.